நல்லா அந்த கோபியும் ஈஸ்வரியும் சேர்ந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே வந்து இனியா ஒரு பாழுங்கணத்தை தள்ளி விட்டாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த குடும்பத்தை பற்றி வந்து ஏற்கனவே பாக்கியா சொல்லியும் அந்த ப மாமனாரை பற்றி சொல்லியும் வந்து கேட்கல. இப்போ அந்த ம மருமகன், அதாவது வந்து இனியாவுடைய புது கணவரான நிதிஷை வந்து பார்த்திங்கன்னா அவர் அதை விட மோசமாக இருக்கார். இப்போ சந்தேக பிராணியாக இருந்துட்டு அந்த பாய் ஃப்ரெண்டோட எங்கேயா ஊர் சுற்றிருக்கியா, அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் மட்டும் தானா வேறு எதுமா அப்படிங்கிற என்ன கல்யாணமாக முடிஞ்சிருக்கும், ஏன் பேக்கு மாதிரி பேசுகிற அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தால் நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் தலையில தலையில அடிச்சுக்கிறாரு. நம்ம ரேஞ்ச் என்ன, அவன் ரேஞ்ச் என்ன, அதெல்லாம் இருக்காது இருக்காது இருக்காதுன்னு தனியாக பேசி இனியா அப்படின்னு இனியா முகத்துக்கிட்ட க்ளோஸ்அப்லாம் வந்து பயமுறுத்திட்டு இருக்காரு. இனியா ஐயோ அப்படின்னு ஷாக் ஆகி போய் உட்காந்து எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. ராத்திரியெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. தன்னுடைய மகள் அழற மாதிரி இருக்குங்கிறது அம்மாவால் உணர முடிஞ்சு அவங்களும் எந்திரிச்சு உட்காந்து என்னாச்சு ஏதாச்சும் என் பிள்ளைக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கலையபுரங்களுக்கு இடையில் இப்போ காலையில் எந்திரிச்சு வந்து இனியா வந்தாங்கன்னா இனியா வந்த உடனே வந்து அவர் அந்த நிதிஷ் எந்திரிச்சு போயிடுறாரு. மாமனாரும் மாமியாரும் வந்து ஏதோ ஒரு வேலைன்னு அவங்களும் எந்திரிச்சு போயிடுறாங்க. என்னடா நம்மள்ட்ட பேசவே மாட்டாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தால் சாப்பிடும் போது கூட அவளை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக வருது, கடுப்பாக இருக்குது, ஆனால் வந்து கோபத்தை காமிக்க வேணான்னு பார்க்குறேன்னா அந்த மாமியார் புலம்ப மாமனாரும் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது இனியா வந்துட்டு நான் எதுவும் தப்பு பண்ணுறேன்னா என் மேலே எதுவும் கோபமானா அந்த நீ பேசாமல் உங்கள் அம்மாவுடைய ஹோட்டலுக்கு போனால் அவங்க மூட மாட்டேன்ட்டாங்க, அதுக்கு நாங்கள் பொறுமையாக இருந்தோம். தொழிலை பற்றி நாங்கள் பேசும்போது அதில் வந்து குறுக்க பூந்த பொறுமையாக இருந்தோம். அதுக்கப்புறம் வேலைக்கு போகணுன்னா அதுக்கும் பொறுமையாக இருந்தோம். இப்போனா நீ செய்கிறதெல்லாம் சரியாக இருக்கா அப்படி இப்படின்னு வந்து பேசிட்டு அப்படியே வந்து இவங்க என்ன பேசினாலும் பதில் சொல்லாமல் நான் உங்கள் மாமனார் உன்ட்ட பேசக்கூடாதுனாங்கிறதுக்காக யோசிக்கிறேன் அப்படின்னு வேகமாக எந்திரிச்சு போயிடுறாங்க. வேகமாக கோவமாக பேசுகிறாங்க. உடனே இனியா சாப்பிடாமலே கிளம்பி போயிட்டு நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ஹோட்டலுக்கே போயிடுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அப்போ தான் வந்து பாக்கியா புதுசாக வந்த ஒரு கஸ்டமர்ஸ், ஏற்கனவே ஆளுங்களே வரல, ஒரு ஃபேமிலியில் வந்து எங்கள் அம்மா சாப்பாடு மாதிரி வராதுன்னு ஒரு தாத்தா ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்க அங்கிள் கிட்டக்க வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த ஸ்வீட்டை பற்றி சொல்லுங்கள் சார், அதில் என்னென்ன போட்டிருக்குன்னு சொல்லுங்கள், இதே ஸ்வீட்டை நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், நாளைக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதோ வித்தியாசமாக பண்ணி கடைசியில் நல்ல பேர் வாங்க போகிறாங்க பாக்கியாங்கிறது ஒரு ஆங்கிள்னா, அதுக்கு முன்னாடியே இப்போ இனியா இங்கே வந்து கண்ணை கசக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணை கசக்கணுன்னா என்னாச்சு ஏதாச்சு அங்கே எதுவும் நிம்மதியாக இல்லையா சந்தோஷமாக இல்லையா எதுவும் பிரச்சனையான்னு கேட்டால் அந்த நிதிஷ் ஒரு சந்தேக பயலாக இருக்கும், அந்த லூசு பயலை என்னை கட்டி வச்சிருக்கீங்கிற மாதிரி கோவப்பட போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.